இதில் ஸ்பேம் எல்லாமே நார்மலாக தான் காணப்படுது.
அனைவருக்கும் வணக்கம். ரத்தம் நம்ம யூடியூப் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ரத்தம் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக ஒரு கிளினிக்கல் லெபார்டரியில என்ன பண்ணுவாங்க, என்னென்ன டெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த டெஸ்ட் என்னென்ன வியாதியை கண்டுபிடிக்க பண்றாங்க அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா sperm morphology, அதாவது விந்தணுவோட தோற்றத்தை கண்டுபிடிக்கும் பரிசோதனையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த டாபிக்கை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே உள்ள வாங்க. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பு உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஸ்பேம் மார்பாலஜியை வந்து என்ன டெஸ்ட் மூலமா கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து இதுல பார்க்க போகிறோம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய தோற்றம் எப்படி இருக்கும், ஒரு விலங்கினங்களுடைய தோற்றம், அதாவது டைப் ஆஃப் விலங்கினங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும், டைப் ஆஃப் பறவை வகைகளுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம மைண்ட்ல வந்து நமக்கு வந்து ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனாலும் ஒரு தோற்றம் வந்து அப்நார்மலா இருக்கும்போது அதை நம்ம ஆச்சரியமா பார்க்கக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படுகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்பேமுக்கு என்றும் ஒரு நார்மல் மார்பாலஜி தோற்றம் ஒன்று காணப்படுகிறது. அதாவது இது வந்து சிக்ஸ்டி மைக்ரான் லாங் அளவுடைய ஒரு சிறியதான ஒரு ஸ்பேமா காணப்படுது. இதுல வந்து large oval head, neck, body, tail அப்படிங்கிற நான்கு பகுதிகளை உடைய ஒரு ஸ்பேமாக இது காணப்படுகிறது. பொதுவா பார்த்தோம்னா இந்த தவளை வந்து தண்ணியில முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கிற ஒரு ஸ்டேஜ், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மீனுக்கு அளவுக்கு இது வந்து தண்ணியில அப்படியே சிம் சிம் ஆயிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த ஸ்டேஜை வந்து எங்க ஊர்ல நாங்க உம்புளுந்த அப்படின்னு சொல்லுவோம், வேற ஊர்ல என்ன நேம்ல சொல்லுவாங்கன்னு தெரியல. ஆனாலும் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி தண்ணியில ஸ்விம் ஆகுதோ அதே போலவே நம்ம மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும். அந்த ஸ்ட்ரக்சரை நம்ம மைக்ரோஸ்கோப்ல அழகா தெளிவா பார்க்க முடியும். ஆனாலும் இந்த மார்பாலஜிங்கிறது இந்த ஹெட் எப்படி இருக்குது, இந்த டெய்ல் எப்படி இருக்குது அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்கணும்னா இன்னொரு மெத்தட்ல நம்ம ஸ்டெயின் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு டெஸ்டை நம்ம இதுல வந்து பார்க்க போறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்பாலஜி நார்மலா இருந்துச்சுன்னா இந்த ஃபெர்டிலைசேஷன் சீக்கிரமா நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். இந்த மார்பாலஜியில இந்த ஹெட்ல இருக்கக்கூடிய அக்ரோசோம் என்கிற இந்த பகுதி தான் வந்து அப்படியே யூரோஜெனிட்டல் ட்ராக்ட் அந்த மூவ் ஆகும் போது அந்த ஓவத்தை அடைந்து அதை பெனிட்ரேட் பண்ணி உள்ள போய் ஃபெர்டிலைசேஷன் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறதா அமைகிறது. இப்ப இதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த மார்பாலஜி டிஃபெக்ட் அப்படின்னு சொல்ல வர முடியாது. ஆனாலும் இப்ப யாருக்கு இந்த மார்பாலஜியை பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஸ்பேம் இருக்கும், ஆனா வந்து இந்த டோட்டல் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும், ஆனா இந்த மொட்டிலிட்டி வந்து ரொம்ப கம்மியா இருக்கும்.
இப்படிப்பட்டவங்களுக்கு தான் வந்து டாக்டர்ஸ் வந்து இந்த மார்பாலஜியை சஜஸ்ட் பண்ற பண்றதா ஒரு டெஸ்டா காணப்படும். இதுல வந்து பார்த்தோம்னா இந்த மார்பாலஜிய நம்ம பலவிதமான ஸ்டெயின் மூலமாக கண்டுபிடிக்கலாம். இந்த எப்படி இந்த மார்பாலஜிய என்னென்ன ஸ்டெயின் மூலமா கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பேச போறோம். இதுல பாத்தீங்கன்னா ஏன் இந்த மார்பாலஜி அப்நார்மலா போகுது, என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா பல காரணங்கள் இந்த அப்நார்மல் மார்பாலஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் காணப்படுகிறது. இப்ப பாத்தீங்கன்னா ஓவர் ஹீட்ல வேலை பண்ணுவாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா நல்ல ஆல்கஹால் இன்டேக்கிங், அதாவது ட்ரிங்க்ஸ் இன்டேக் பண்றவங்களா இருப்பாங்க. அதிகமான போதை பழக்க வழக்கங்கள் உட்கொள்றவங்களா காணப்படுவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு கூட இந்த மொட்டிலிட்டி கம்மியாகும், டோட்டல் ஸ்பேம் கவுண்ட் கம்மியாகும். இதனால மார்பாலஜி வந்து வேரியேஷன் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி வந்து பல காரணங்கள் மார்பாலஜி வேரியேஷன் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து நம்ம இப்போ சில டாக்டர்ஸ் இப்போ வந்து பொதுவாகவே மெடிக்கல் ஃபீல்ட்ல பாத்தீங்கன்னா இந்த ஃபெர்டிலிட்டி சைட்ல ஐயுஐ அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட், ஐவிஎஃப் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்குது. அந்த ஸ்பேம் வந்து மொட்டிலிட்டி கம்மியா இருந்துச்சுனாலும் ஸ்பேம் கவுண்ட் கம்மியா இருந்துன்னா கூட இப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட்னால இப்போ ஃபெர்டிலைசேஷன் நடக்கிறதுக்கு கூட நிறைய பேர் சக்சஸா கொண்டு போறாங்க. நிறைய டாக்டர்ஸ் வந்து சக்சஸா கொண்டு போறாங்க. ஆனாலும் நம்ம இந்த ஒரு மார்பாலஜி, அதாவது இப்ப ஹெட்ல வந்து பாத்தீங்கன்னா லார்ஜ் ஓவல் ஹெட்டா இருக்கிறதுக்கு பதில் சில பேருக்கு டபுள் ஹெட்டா இருக்கலாம். சிலருக்கு வந்து இந்த ஹெட் வந்து குட்டையா இருக்கலாம், ரொம்ப அதிக ஒரு மிக பருமனான ஒரு ஹெட்டா இருக்கலாம், அப்நார்மல் ஸ்ட்ரக்சர் உள்ள ஹெட்டா இருக்கலாம். இந்த டெய்ல பார்த்தோம்னா டபுள் டெய்லா இருக்கலாம், காயில் ரீவைண்டிங் டெய்லா இருக்கலாம். இப்படி வந்து இந்த மார்பாலஜி பல தோற்றத்தில் இருக்கா இல்ல நார்மல் மார்பாலஜியில இருக்குதா அப்படிங்கறத நம்ம இந்த ஸ்டெயின் மூலமா கண்டுபிடிக்கலாம். வாங்க இப்ப என்னென்ன மெத்தட்ல ஸ்டெயின் பண்ணலாம், எப்படி வந்து இந்த மார்பாலஜியை நம்ம மைக்ரோஸ்கோப்ல பார்க்கலாம் அப்படிங்கறத பார்க்க போறோம். இப்ப வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
அடுத்ததாக staining procedure. நம்ம இங்கே குறிப்பிட்டுள்ள ப்ரொசீஜர்னு அடிப்படையில் ஸ்டெயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா என்ன ஸ்டெயின் பண்ண போகிறோமோ அந்த ரெடிமேடாக வாங்குகிற ஸ்டெயினில் ப்ரொசீஜர் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ரொசீஜரை ரீட் பண்ணி அதன் மூலமாகவும் நம்ம ஸ்டெயின் பண்ணிக்கலாம். ஸ்டெயினிங் மெத்தட்ஸில் பல வழிகளில் ஸ்டெயினிங் மெத்தட் பண்ணலாம். இதில் வந்து Giemsa stain, basic fusion stain, simple stain, Leishman stain இப்படி வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் ஸ்டெயினில் வந்து நம்ம இந்த ஸ்பேமை ஸ்டெயின் பண்ணலாம். இதில் நம்ம இன்றைக்கி வந்து லீஸ்மன் ஸ்டெயினில் வந்து பண்ணுறதை பார்க்குறோம்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஸ்மியர் ப்ரிப்பரேஷனில் ஒரு ஸ்லைடு எடுத்து அதில் வந்து ஒன் ட்ராப் செமனை அப்ளை பண்ணி அதை ரொட்டேட்டர் ஸ்டிக் மூலமாக இப்படி ரவுண்டட் ஸ்மியர் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்மியர் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன் டிஃப்ரென்ஷியல் கவுண்ட் ஸ்டெயின் பண்ணுறது போல் ஸ்மியர் எடுக்கிறது போல் இன்னொரு ஸ்லைடு மூலமாகவும் இதில் வந்து ஸ்மியர் எடுக்கிறதா இருந்தால் அப்படியும் வந்து ஸ்மியர் எடுத்துக்கலாம். இது எப்படினாலும் பண்ணிக்கலாம். ஸ்பேமை ஸ்லைடில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஏர் ட்ரை பண்ணிக்கணும். ஏர் ட்ரை பண்ணுறதுங்கிறது அப்படியே வெளியே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்தாலே போதும், ஏர் ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமா லீஸ்மன் ஸ்டெயினை வந்து அப்ளை பண்ணணும். லீஸ்மன் ஸ்டெயினை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் மினிட் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அடுத்த ஸ்டெப்பாக டிஸ்டில்டு வாட்டர் வந்து ஆட் பண்ணணும். இந்த டிஸ்டில் வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம ட்ரை பண்ணணும். ஃபைனலாக இதை மைக்ரோஸ்கோப்பில் ஃபோக்கஸ் பண்ணணும். Forty five X magnify objective இல்லைன்னா ஆயில் இமர்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணி இதோட மார்ஃபாலஜி கரெக்டாக இருக்கான்னு அனலைஸ் பண்ணணும். இதில் கொடுத்துருக்கிற பிக்சரின் படி மார்ஃபாலஜி கரெக்டாக இருக்குது. இல்லைன்னா இதில் ஹெட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லைன்னா நெக்கில் ஏதாவது இருக்கா, டெய்லில் ஏதாவது டிஃபெக்ட் இருக்கா அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி என்ன ரிப்போர்ட் வருதோ அதை ஃபைனல் பண்ணி ரிப்போர்ட்டாக கொடுக்கணும். கடைசியாக நம்ம ரிப்போர்ட் பண்ணும்போது இது வந்து நம்ம பண்ணியிருக்கிற ப்ரொசீஜர் படி எல்லாமே நார்மல் ஸ்பேம், அதனால normal morphology sperms hundred percentage அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இப்போ ரிப்போர்ட் பண்ணும்போது ஒரு ஹண்ட்ரட் காலமாக மேக் பண்ணணும். டிஃபரன்ஷியல் கவுண்ட் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுவோமோ அதே போலவே அதில் நார்மலுன்னா என்னென்னு எழுதணும், டபுள் ஹெட்டுன்னா டிஹெச்னு எழுதணும், பிக் ஹெட்டுன்னா பிஹெச்னு எழுதணும், டபுள் டெயில்னா டிடின்னு எழுதணும். இப்படி வந்து ஃபைனல் பண்ணும்போது நார்மல் எவ்வளோ பர்சன்டேஜ், டபுள் ஹெட் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறத ஒவ்வொரு பர்சன்டேஜ் பண்ணி கொடுக்குறது தான் ரிசல்ட் கொடுக்கறதற்கான வழிமுறை.
இவ்வளோ தாங்க ஸ்பேம் மார்பாலஜி பற்றியதான பரிசோதனை. இந்த பரிசோதனையில என்ன ஸ்டெயின் மூலமா எப்படி வந்து ஸ்பேம் மார்பாலஜியை மைக்ரோஸ்கோப்ல கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த பரிசோதனை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். அதுவரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். Okay, bye.